சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் மூலம் நூறு புதிய மற்றும் புதுப்பித்த பேருந்துகளை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக துவக்கி வைத்தார். இப்பேருந்துகளின் சிறப்பம்சங்கள் குறித்து நமது செய்தியாளர் சுகந்தகுமார் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்காக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் இன்று நூறு புதிய மற்றும் சீரமைக்கப்பட்ட பேருந்துகள் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கப்பட்டது. அதில் ஐம்பத்தெட்டு பேருந்துகள் தாழ்த்தள பேருந்துகளாக பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இன்று துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாழ்த்தள பேருந்துகள் பற்றி சொல்ல வேண்டும் என்றால் தாழ்த்தள பேருந்தில் பல்வேறு சிறப்பு சிறப்பம்சங்கள் தற்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது பொதுமக்களுக்கும் சரி ஊனமுற்றவர்களுக்கும் சரி இதில் ஏறுவதற்கான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது முதியவர்கள் இந்த பேருந்தில் ஏறுவதற்காக முன்பக்க வழியாக அவர் ஏறுவதற்கும் மாற்றுத்திறனாளிகள் பின்பக்க வழியாக ஏறுவதற்கும் அவர்கள் இது வகையில் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பேருந்தின் அடியானது நானூறு மில்லிமீட்டர் அளவிற்கு தாழ்த்தளமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீழ்ச்சார் அதாவது மாற்றுத்திறனாளி ஏறுவதற்காக அறுபது மில்லிமீட்டர் தாழ்த்தளமாக இறக்கி அந்த வீல்சேரில் ஏற்றுவதற்கும் பல்வேறு வசதிகள் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பேருந்தில் பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு அந்த இருக்கைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜன்னல்களும் நீண்ட அகலமுடையதாக இருக்கிறது. ஏதேனும் அவசர காலகட்டத்தில் அவர்கள் வெளியேறுவதற்கும் அனைத்து வகையான அந்த காற்றை நாம் உள்வாங்குவதற்கும் தேவையான அனைத்து வசதிகளும் இந்த பேருந்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் இந்த பேருந்தில் ஏறிய பிறகு அவர்கள் அந்த வீல் சேருடன் வந்து இங்கு அமரும் வகையில் அவர்களுக்கான அந்த கைப்பிடி பிடிப்பதற்கும் அந்த வீல் சேரை லாக் செய்வதற்கும் அனைத்து வகையான ஏற்பாடுகளும் இதில் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பேருந்தில் பயணிகள் பயணிக்கும் போது அவர்கள் எங்கே இறங்க வேண்டும், எந்த இடத்தில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை அவர்கள் அறியும் வண்ணம் இங்கே டிஜிட்டல் முறையில் அந்த டிஸ்பிளேவும் வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதை படிக்க தெரியாதவர்கள் இதில் ஏறினார்கள் என்றால் அவர்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் இதனை தெரிவிக்கும் வகையில் இதில் ஒலிபெருக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பேருந்தில் இன்ஜினானது பின்பக்கத்தில் பன்னிரெண்டு அடியில் இன்ஜின் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த பேருந்தில் என்னென்ன வசதிகள் இருக்கிறது என்பது குறித்து ஓட்டுநர் கிட்ட நாம் தெரிந்து கொள்ளலாம். அண்ணா வணக்கண்ணே. இப்போ இந்த புதிய பேருந்து நீங்கள் ஓட்டுறீங்க, என்னென்ன வசதி இருக்குது? அது இல்லாமல் இதில் ஆட்டோமேட்டிக் கியர் வேறு இருக்குன்றாங்க. உங்களுக்கு அந்த பழைய பேருந்து ஓட்டின பிறகு இந்த புதிய பேருந்து ஓட்டுறதுக்கு என்ன மாதிரி இருக்குண்ணே?
சார், அந்த பழைய பேருந்து ஓட்டுறதுக்கும் அந்த புதிய பேருந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இதில் வந்து ஆட்டோமேட்டிக் கீர் வந்து விட்டர் கீர் வந்து, ஆனால் அதை விட இந்த வண்டி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. பயணிகளுக்கும் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் லெஃப்ட்டில் வந்து ஹைட்ராலிக் இருக்குது. வயசானவங்க ஏறுறானாக்கா ஒரு பட்டன் சுவிட்ச் இருக்குது, லெஃப்ட்டு வண்டி சாஞ்சிக்கும். அவங்க ஏறினதுக்கப்புறம் நம்ம வண்டியை மீடியமாக வந்து லெவல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபீட்பேக் வருதுனாக்கா ஹைட்ராலிக் தூக்கிடலாம், வண்டி ஓட்டிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் நல்லா இருக்குது. ஒரு ஹேண்டிகேப்ட் ஏறாங்கனாக்கா சென்ட்ரு டோர் திறந்து அவங்கள அதேமாதிரி ஹைட்ராலிக் சாய்ச்சி அவங்கள வந்து உள்ளே கூட்டு அந்த லாக் இருக்குது, லாக்கை போட்டு அவங்கள சேஃப்டியாக கூட்டு போய் அடுத்த பஸ் ஸ்டாண்ட் அவங்க எங்கே இருக்காங்களோ அவங்க சேஃப்டியாக கொண்டு போய் இறக்கி விடலாம். அந்த மாதிரியான நிறைய வசதிகளாக இருக்குது. அதேமாதிரி பயணிகளுக்கும் ரொம்ப காத்தோட்டமாக இருக்குது. இப்போ வந்த பயணிகள் எல்லாமே வந்து சார் இந்த பேருந்து வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு போகிறாங்க எல்லாருமே.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பழைய பேருந்துனா இப்போ நம்ம வண்டி மூவியில் இருக்கும்போது யாரும் வந்து கை போட்டு வண்டி நிறுத்த சொல்கிறாங்கன்னா நம்ம நிறுத்திக்கலாம், ஏற்றிக்கலாம். ஆனால் இப்போ இந்த பேரில் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து டோர் லாக் பண்ணாதான் மூவிங் ஆகுன்றாங்க. அப்போ ஒரு பேருந்து பயணி வந்து நிறுத்தி வந்து சொல்கிறா நம்ம வண்டி முழுதும் ஆஃப் செய்யணும் அந்த வண்டியை.
இல்லை சார், இல்லை சார். அதாவது அந்த பழைய பேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்போ வேணாலும் டோர் திறந்துக்கலாம், எப்போ வேணாலும் முடிக்கலாம், எங்கே வேணாலும் வண்டி மூவ் பண்ணியே வந்து டோர் திறந்துனே மூவ் பண்ணியே போயிட்டே இருக்கலாம். ஆனால் இந்த பேருந்து அப்படி கிடையாது. பயணிகள் வந்து அனைவரும் ஏறினதுக்கப்புறம் முழு கதவும் அடைத்த பிறகு தான் வந்து இந்த நம்ம டின்ற ரெசிஸ்டர் பட்டன் ஃபஸ்ட்டு கீர்ன்றதே விழும். அதை விழுந்தால் மட்டும் தான் வண்டியை மூவ் ஆகும். அப்படி இல்லை கம்பல்சரி வண்டி மூவ் ஆகாது. நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த யார் கைப்பட்டாலும் நின்று அது மட்டும் தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். மற்றபடி வந்து எல்லாரும் வந்து பயணிகள் வந்து ஒரே இடத்துல ஏறிட்டாங்கனாக்கா இந்த வண்டி ரொம்ப சிறப்பான வண்டி. பயணிகள் தான் வந்து அங்கங்கே கை போடாமல் ஒரே இடமா நின்று மொத்தமாக இந்த வண்டியில் பயணிகள் ஏறிட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் சார்.
தற்போது பார்த்தோம் என்றால் இப்போ பேருந்து ஓட்டுநருக்குரிய நாம் கவனித்தோம். தற்போது நடத்துனர் நம்மிடையே இருக்கிறார். ஆனால் இப்போ இப்போ மாற்றுத்திறனாளிகள் உள்ள வராங்க, அவங்களுக்கு அந்த படிக்கட்டிலேருந்து சாய்தளமாக ஆரம்பிச்சு கொடுத்து வந்து உங்களோட வேலை தான்றாங்க. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
டோர் கிட்ட ஒரு ஸ்லைடிங் வச்சுருக்காங்க, ஸ்லைடிங்காக அது வந்து கீழே இறக்கி விட்டுட்டு அவங்கள அப்படியே சீ சீட்லேருந்து அப்படியே மேலே தூக்கின்னு வந்துடலாம். சுலபமாக இருக்கும். அந்த டீலக்ஸோட கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டி நல்லா எல்லாத்துக்குமே ஃபெசிலிட்டி நல்லா அதிகமாக கொடுத்துருக்காங்க. சிறப்பாகவும் இருக்குது பேருந்து.
அதாவது நாம் பார்த்தோம் என்றால் அதாவது மாற்றுத்திறனாளிகள் இந்த பேருந்தில் ஏறுவதற்கு அவருக்கு தேவையான உதவிகளை நடத்துனர் செய்வார்கள் என்று இதில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது நாம் கேட்கும்போது அவர் சொல்கிறார், அதாவது அவர்களுக்கு உதவி செய்வது எங்களுக்கு எந்த ஒரு வருத்தமும் இல்லை, மன நிறைவாகத்தான் நாங்கள் இந்த தேர்வு செய்கிறோம் என்று நடத்துனர் தெரிவிக்கிறார். ஒளிப்பதிவாளர் சுகுமாருடன் செய்தியாளர் Suganthakumar, news seven Tamil, Chennai.